மேடையில் அமர்ந்திருக்கின்ற அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும், எதிரே அமர்ந்திருக்கின்ற பயனாளிகளுக்கும், பொதுமக்களுக்கும், இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற தோழர்களுக்கும், குறிப்பாக பள்ளியினுடைய பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் முதலினுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். என் உரையை தொடங்குவதற்கு முன்பாக முதலில் நமக்காக அந்த நடனமாடிய அந்த அனைத்து குழந்தைகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னதான் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பணிகள் இருக்கும், பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்றது, சுகதுக்கங்கள் இருக்குது என்று சொன்னாலும் அதெல்லாம் மறக்க வைக்கக்கூடிய எது என்று சொன்னால் சிறு பிள்ளைகள் ஆடுகின்ற நடனம். அதுவும் நமக்காக தங்களை தயார்படுத்தி கொண்டு ஆடிய அந்த பிள்ளைகளுக்கும் சரி, அந்த நடனத்தை கற்றுத்தந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நல்ல நிகழ்வு என்பது நம்முடைய உரையாற்றி அமர்ந்திருக்கிறவர்களால் சொன்னது போல, குறிப்பாக சிறுபான்மை மக்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு பாதுகாவலாக இருக்கக்கூடிய இயக்கமாக இருக்கின்ற எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகம் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டே சிறுபான்மை நல வாரியம் என்கின்ற வாரியத்தை அமைத்து தந்த முத்தமிழர் கலைஞர் வழிநடத்தி அந்த திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக சிறுபான்மை மக்களுக்கான பாதுகாவலனாக இருக்கக்கூடிய, ஏன் ஜனநாயக பாதுகாவலர் என்று சொல்லக்கூடிய நமது மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் எந்த இயக்கத்திற்கு தலைவராக இருக்கின்றாரோ அந்த இயக்கத்தை சார்ந்தவர்களாக இரண்டு நாட்களுக்கு முன்பாக இது போன்ற கிறிஸ்துமஸ் பெருவிழாவிலே உரையாற்றும் பொழுது நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் என்னை கிறிஸ்தவன் என்று சொன்னால் நான் கிறிஸ்தவன், என்னை இந்து என்று சொன்னால் நான் இந்து, என்னை இஸ்லாமியன் என்று சொன்னால் நான் இஸ்லாமியன், நான் எல்லோருக்கும் மாணவன் என்று சொன்ன நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர் சார்ந்திருக்கின்ற இயக்கத்தை சார்ந்தவர்களாக நாங்கள் இப்படி நாங்களெல்லாம் இது போன்ற நிகழ்விலே கலந்து கொள்கிறோம், உங்களுக்கான கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று சொல்லும் பொழுது இங்கே நம்முடைய அருட்சகோதரி தலைமை ஆசிரியர் ஜூலி அவர்கள் சொன்னது போல அன்பை விதைப்போம், ஆழம்போல் தழைத்து நிற்போம் என்கின்ற செய்தி தான் நமக்கு முக்கியமான செய்தி. இந்த நிகழ்விலே எல்லோரும் கலந்திருக்கின்றோம். இந்த நிகழ்விலே வெறும் கிறிஸ்தவ சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மட்டுமல்ல, கண்ணியமிகு இஸ்லாமிய சமுதாயமாக இருந்தாலும் சரி, பல்வேறு சமயத்தை சார்ந்தவர்களெல்லாம் இன்றைக்கு நான் கலந்து கொண்டிருக்கோம் என்று சொல்லும் பொழுது இந்த நாடு வெறும் தமிழ்நாடு மட்டுமல்ல, இது திராவிட மாடல் நாடு என்பதை நிறைவேற்றுகின்ற நம்முடைய முதலமைச்சர் தலைமையின் கீழ் பணியாற்றுகின்றோம். அந்த உரிமையோடு இது எங்களுடைய சகோதரர்களுடைய நிகழ்ச்சி, இது எங்களுடைய சகோதரியோட நிகழ்ச்சி என்கின்ற அந்த உரிமையோடு இன்றைக்கு நாங்கள் எல்லாம் கலந்து கொண்டிருக்கின்றோம். இப்படி தொடர்ந்து நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் புனித பயணம் என்று வரும்பொழுது அது ஜெருசலம் செல்வதாக இருந்தாலும், அல்லது மெக்கா செல்வதாக இருந்தாலும், அல்லது இந்து சமயத்தை சார்ந்தவர்கள் பல்வேறு கோயில்கள் செல்வதாக இருந்தாலும், இந்த இதற்கென்று அதற்கான அந்த உதவித்தொகையை இன்றைக்கு உயர்த்தி தருகிறார் என்று சொல்லும்போது ஏதோ இது ஆன்மீக பயணத்துக்கு வழங்கப்படுகிறதா? இல்லை, இது எங்களுடைய சிறுபான்மை மக்களுடைய வாழ்க்கை பயணத்திற்கு நாங்கள் செலுத்துகின்ற நன்றி கடனாக இன்றைக்கு அது போன்ற திட்டத்தை தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கின்றார். இங்கே உரையாற்றிருக்கின்ற நம்முடைய பங்கு தந்தை பேசும் பொழுது பள்ளிக்கல்வித்துறை சார்ந்து நாங்கள் கொண்டு வருகின்ற திட்டங்கள், குறிப்பாக அவர் இங்கே சொன்னது போல் அந்த கலை பண்பாட்டு கொண்டாட்டம் அல்லது விளையாட்டுத் துறையிலே இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள் சாதிப்பது, அல்லது படிப்பிலே தன்னுடைய அறிவுபூர்வமான சிந்தனையின் மூலமாக புதிய புதிய கண்டுப கண்டுபிடிப்புகள் மூலமாக பாராட்டுகளை பெறுகிறார்கள். இதெல்லாம் வெறும் ஏதோ அறிவு சார்ந்து அல்லது ஒரு விழா சார்ந்து அல்லது ஒரு விளையாட்டு சார்ந்து மட்டும்தானா? இதையெல்லாம் கடந்து அனைவரும் சமம் என்று உணர்த்தக்கூடிய வகுப்பறை, அனைவரும் சமம் என்று சொல்லக்கூடிய கலை பண்பாட்டு கொண்டாட்டத்தில் அனைவரும் சேர்ந்து அது நடனமாடுவதாக இருந்தாலும், அனைவரும் சேர்ந்து அங்கே இருக்கின்ற ஒரு நிகழ்விலே கலந்து கொள்வதாக இருந்தாலும், விளையாட்டு என்று வரும்பொழுது அந்த மைதானத்தில் அனைவரும் நீ யார் நீ என்ன என்றெல்லாம் தெரிந்து கொள்ளாமல் இது விளையாட்டு மைதானம், நாம் அனைவரும் சமம் என்று விளையாடுவதாக இருந்தால் இப்படி சமத்துவத்தை உணர்த்தக்கூடியதாக எங்களுடைய பள்ளிக்கல்வித்துறை முதல்ல அதை வேலை செய்யுது. எல்லாரும் ஸ்கூலுக்கு வாங்க. இன்றைக்கு நம்முடைய பங்குத்தந்தை பேசும் பொழுது ஒரு திருக்குறளை, ஐயனுடைய திருக்குறளை சொல்லி அதை ஆரம்பித்தார். அதே போன்று நம்முடைய தலைமை ஆசிரியை தொடங்கும் பொழுது கல்விக்கண் தந்த பெருந்தலைவர் காமராஜர் வழியில் என்று ஆரம்பித்தார். இப்படி அறிவு சார்ந்து இவர்களெல்லாம் உரையாற்றுகிறார் என்று சொன்னால் அதற்கு என்ன முக்கிய காரணமாக இருந்தது என்று சொன்னால் அது கல்விதான். ஆக அந்த கல்வியை பெற்றதன் மூலமாக இன்றைக்கு ஒரு தலைமை ஆசிரியராக அல்லது பங்கு தந்தையாக மேடையில் இருக்கின்றவர்கள் வருகை தந்தவர்களாக இருக்கிறோம். ஏதோ ஒரு முறையில் யாரோ ஒரு பிள்ளை ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிக்குது, உடனடியாக தொலைபேசியை தொடர்பு கொண்டு நான் பாராட்டுகின்றேன். நேரம் கிடைத்தால் அங்கே நேரடியாக சென்று அந்த பிள்ளைகளை பாராட்டுகிறேன்னு சொன்னால் எங்கேயோ நின்று இங்கெல்லாம் உட்கார்ந்துருக்கக்கூடாது. உட்கார்ந்திருக்கின்ற தாய்மார் ஏன் அது ஏன் பேர பிள்ளையாக இருக்கக்கூடாதா, அது ஏன் என் பிள்ளையாக இருக்கக்கூடாதா? ஆக இங்கேருந்து நாம் செல்லும் பொழுது இந்த நிகழ்வு முடிந்துவிட்டு சென்றதுக்கு பிறகு இதை நீங்கள் வீட்டில் சொல்ல வேண்டும். நமக்கான அரசாங்கம் இருக்கின்றது. நீ உன் அறிவு சார்ந்து நீ ஏதாவது நீ கண்டுபிடிக்கிறாய் என்று சொன்னால் அல்லது சாதனை புரிகிறாய் என்று சொன்னால் உன்னை பாராட்டுவதற்கு நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் இருக்கிறார், உன்னை பாராட்டுவதற்கு துணை முதலமைச்சர் இருக்கிறார், உன்னை பாராட்டுவதற்கு நம்ம வீட்டு புள்ள நம்ம எம்எல்ஏ அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருக்கிறார் என்பதை சொல்லுங்கள். எங்கேயோ இருக்கிற பிள்ளை சாதனை படிக்கும்போது நான் தொலைபேசியில் பாராட்ட நேரடியாக பாராட்டுறேன் என்று சொல்லும் பொழுது என்னுடைய சொந்த ஊராக இருக்கக்கூடிய திருச்சியில் என்னுடைய சொந்த வீடாக இருக்கின்ற என்னுடைய திருவெறும்பூர் தொகுதியில் ஒரு புள்ள சாதனை புரிஞ்சிச்சுன்னா இதை விட வேறு என்ன பெருமை எனக்கு தேவைப்படுது? தலையில தூக்கி உட்கார வச்சு நான் கொண்டாடுவேன் நான். ஆக நம்ம பிள்ளைங்களை முதல்ல படிக்க வைங்க, வகுப்பறைக்கு அனுப்பி வையுங்கள். வகுப்பறை என்பது பாடம் சொல்லித் தருவதுதான், இல்லை என்று சொல்லவில்லை. அதே நேரத்தில் அந்த வகுப்பறை என்பது சமத்துவத்தை உணர்த்துவதாகவும் இருக்குது என்று சொல்லும்போது நம்ம பிள்ளைங்களை படிக்க வேண்டிய வயசு வந்துச்சுன்னா உடனே ப வகுப்பறைக்கு அனுப்பி வையுங்கள். நீங்கள் உங்களை பாதுகாப்பதற்காக தான் தமிழ்நாடு முதலமைச்சர் பல்வேறு திட்டங்களை என்னை கொண்டு வந்து கொண்டிருக்கின்றார்.
ஆக அந்த வகையில் இன்றைக்கு இந்த கிறிஸ்துமஸ் விழாவை இன்றைக்கி அருள் சுந்தரராஜன் தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் ஏதாச்சும் ஒரு இடத்துல ஏதாச்சும் ஒரு தொகுதியில் தொடர்ந்து நம்முடைய தெற்கு மாவட்டம் சார்ந்த கிழக்கு தொகுதியாக இருந்தாலும் சரி, திருவெறும்பூராக இருந்தாலும் மணப்பாறையாக இருந்தாலும் தன்னால் முடிந்த வரைக்கும் அவருடைய நிர்வாகிகளும் அழைத்து கொண்டு இன்றைக்கு இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கிற பொழுது முதல்ல அவருக்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக என்னுடைய பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நமக்கும் சிறுபான்மை மக்களும் குறிப்பாக கிறிஸ்துவ மக்களுக்கும் இருக்கின்ற அந்த உறவு, குறிப்பாக இன்றைக்கி எனக்கு சால்வை போட்டாங்க. சால்வை போட்டு என்னால் என் சால்வை எடுக்க முடியல. ஏன்னா அந்த சால்வை எங்கே போச்சுன்னா நம்மளுடைய தலைமை ஆசிரியர் கண்ணாடியில் போய் மாட்டிக்கிடுச்சு. அவர் எடுக்க எடுக்க பார்க்க எடுக்க நான் நினச்சிக்கிட்டேன், கவலைப்படாங்க, நம்மளையே பிரிக்கவே முடியாது யாராலையும், சால்வையும் பிரிக்காது, வேறு எந்த தர்மமும் பிரிக்காது, கவலைப்படாதீங்க, உங்க கூட நாங்கள் தான் இருப்போம். அது மாதிரி அன்பு சகோதரர் இப்ராஹிம் யாருக்கு போய் சால்வை போட்டாலும் அவனோட பங்கு தந்தைக்கு போடுறாரு. ஆக ஒரு இஸ்லாமியர் ஒரு கிறிஸ்தவர்களுக்கு, அதே போன்று ஒரு இந்துவாக இருக்கக்கூடியவர் அடுத்த கிறிஸ்தவர்கள் என்று இப்படி பின்னி பிணைந்து இருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தை இன்னைக்கு உருவாக்கி கொண்டிருப்பவர் யார் என்று சொன்னால் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். ஆக அந்த அளவுக்கு நாம் ஒவ்வொருவரும் அன்பை விதைப்போம். இங்கே வருகை தந்திருக்கிற எல்லாருமே எங்களுக்கு ஆதரவாளர்கள் நான் சொல்ல மாட்டேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தலைவரை பிடிக்கும், ஒவ்வொருக்கும் ஒவ்வொருடைய கொள்கைகள் பிடிக்கும். ஆனால் அதெல்லாம் கடந்து இங்கே பேசிய போது நம்முடைய சகோதரர் செந்தில் சொன்னது போல ரெண்டாயிரத்தி பதினாறில் பதினாறாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் நான் வெற்றி பெற்றிருக்கேன் என்று சொன்னால் உங்களுடைய நம்பிக்கையை பெற்றவனாக இந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி எப்படி இருக்கிறானோ தொடர்ந்து அப்படிதான் இருப்பேன். ஏதோ எம்எல்ஏ என்றோ அல்லது அமைச்சர் என்பது இதெல்லாம் கடந்து உங்கள் வீட்டு பிள்ளையாக நீங்கள் கூப்பிட்ற குரலுக்கு ஓடோடி நான் வரணும். ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வரைக்கும் கவுன்சிலருங்கிறதுலாம் கிடையாது. அன்னைக்கு யார் எம்எல்ஏ அவங்க தான் கவுன்சிலர் வேலை பார்த்தாகணும், அவங்க தான் எல்லா வேலையுமே பார்த்தாகணும். ஆனால் இன்றைக்கு எங்களுக்கான மாமன்ற உறுப்பினர்கள் உங்களுடைய ஆதரவோடு வெற்றி பெற்று வந்திருக்கிறாங்க. நம்ம மக்கள் ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் அடுத்தது எங்களுடைய மாமன்ற உறுப்பினர் அந்த இடத்துல போய் நிற்கிறாங்க. அடுத்த நிமிஷம் இங்கே வருகை தந்திருக்க அண்ணன் நீலமேகமாக இருந்தாலும் சரி, வருகை தந்திருக்கின்ற செந்திலாக இருந்தாலும் சரி, அல்லது இந்த ஜோனுக்கான தலைவராக இருக்கிற அண்ணன் மதிவாணனாக இருந்தாலும் சரி, இப்படி மக்களுக்கான பிரச்சனை என்று சொன்னால் அடுத்த நிமிஷம் நம்மளால் என்ன செய்ய முடியும் அந்த இடத்துல போய் நின்று நாங்கள் செய்கிறதுக்கான அந்த ஒரு பணியை எங்களுக்கு வழங்கியவர் யார் என்று சொன்னால் எங்களுக்கு முதலாளியாக இருக்கக்கூடிய எதிரியாக வந்திருக்க நீங்கள் ஒவ்வொருவரும் தான். உங்களுக்கான சேவகர்கள் தான் நாங்கள். மேடையில் உட்கார்ந்திருக்க நாங்கள் தலைவராகவோ அல்லது மாமன்ற உறுப்பினராகவோ சட்டமன்ற உறுப்பினராகவோ அல்லது அமைச்சர்களாகவோ அல்ல, உங்களுக்கான வேலைக்காரர்களாக நாங்கள் பணியாற்றுகிறோம் என்று சொன்னால் இந்த கிறிஸ்துமஸ் தினம் என்று சொல்லும் பொழுது இயேசு கிறிஸ்து எப்படி இருந்தாரோ அப்படி இருக்க வேண்டும் என்று எண்ணக்கூடியவர்களாக இன்றைக்கு நாங்கள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். உங்களுக்கானவர்களாக என்றைக்குமே உங்களுடைய சுகதுக்கத்தில் பங்கு பெறுபவர்களாக நாங்கள் என்றைக்குமே இருப்போம். அதற்கான ஒரு நல்ல ஒரு செய்தியை தரக்கூடிய ஒரு நல்ல நிகழ்வை குறிப்பாக இந்த இடத்தை எங்களுக்கு வழங்கியிருக்கின்ற நம்முடைய தலைமை ஆசிரியருக்கும் பங்கு தந்தை உள்ளிட்டவர்களுக்கும் குறிப்பாக இந்த பள்ளியை சார்ந்திருக்கின்ற நிர்வாகி பெருமக்கள் உங்கள் அனைவருக்குமே என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்குமே என்னுடைய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்களும் அதே போன்று புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்து இந்த அளவில் என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.